வணக்கம் முருகன், திருநெல்வேலி. அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். முள்செடிகளில் திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்தி பழங்களையும் பறிக்கிறீர்களா? அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்காது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்காது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அறுப்புண்டு போகும் அப்படின்னு சொல்லி ஒரு வேத வசனம். அதாவது நீங்கள் நல்ல ஆளா இல்லை கெட்ட ஆளா அப்படின்றது எப்படி தெரியும்னா, நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையே அது எடுத்து காட்டுமா. நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை வந்து எப்படியாப்பட்ட ஒரு ஃப்ரூட் லைஃப் லைஃப், அதாவது மற்றவங்களுக்கு வந்து புரோஜனமான வாழ்க்கை வாழ்கிறீங்களா, இல்லை ஒரு ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்துருக்கீங்களா, இல்லை செல்ஃபிஷான வாழ்க்கையை வாழ்ந்துருக்கீங்களா அப்படின்றத நீங்கள் வாழ்கிறது மூலமாகவே காட்டி கொடுக்குமா. அதை தான் அப்படி சொல்கிறாங்க. ஒரு மரம் நல்லா இருந்துச்சுன்னா அதோடைய ஃப்ரூட்டு கனி வந்து நல்லாயிருக்கும். ஒரு மாமரம் இருக்குது, இந்த மாமரத்தில் வந்து மரம் நல்லா இருந்துச்சுன்னா அதோடைய பழம் வந்து நல்லாயிருக்கும். இந்த மரம் இந்த மரம் வந்து ஒரு கனி தருது, அது கசந்து கிடக்கு அப்படின்னா இதோடைய வேரே சரியில்லை, இந்த மரமே சரியில்லை அப்படின்னு அர்த்தம். அதை வந்து வெட்டி போடுறது நல்லது. நான் சொல்லலை, வேதம் சொல்லுது. அதனால் நீங்கள் வந்து ஒரு நல்ல கனி தரக்கூடிய மரங்களாக இருக்கணும். அது அநேகருக்கு வந்து பயன்படுற ஆளாக இருக்கணும். நீங்கள் வந்து அப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு தான் இந்த பூமியில் இருக்கிறீங்க. அதனால் அநேகருக்கு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையும் கனி கொடுக்குற வாழ்க்கையும் வாழ்ந்து நிரூபிங்க. Okay, God bless you.